உன் கூட கர்த்தர் இருந்திருந்தார்னா இது நடக்காது இல்ல, நீ லாபம் அடைஞ்சிருப்ப இல்ல, நீ வெற்றி அடைஞ்சிருப்ப இல்ல, நீ நல்லா வந்திருப்ப இல்ல, ஆண்டவர் உன் கூட இருந்தா இப்படி எல்லாம் நடக்காது அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்றாங்கன்னா, நான் இவ்வளவு ஜெபம் பண்றேனே, நான் மற்றவங்கள மாதிரி இல்லையே, அப்ப என் கூட கர்த்தர் இல்லையா, எனக்கு இவ்வளவு எல்லாம் நடக்குதே அப்படின்னு யாராவது நீங்க நினைச்சீங்கன்னா இல்லவே இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு பணம் வரும்போது உன் கூட நான் வருவேன், பணம் இல்லாத போது உன்னை விட்டு நான் போவேன் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு, நல்ல கரங்களை தட்டி, நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் நம்மை விட்டு கண்டிப்பாக போக மாட்டார். ஆனா அதே நேரத்தில் இந்த உலகம் நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறத கண்டுகொள்றதற்கு கண்டிப்பாக ஒரு உயர்வை கர்த்தர் நமக்கு தர வேண்டும், ஒரு அங்கீகாரத்தை தர வேண்டும்.